பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் எக்ஸ் புகழ் அரசியல் விமர்சகர் திரு AK அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
காமெடி நடிகர் திரு எஸ்.வி.சேகர் அவர்களை வந்து கைது செய்ய சொல்லி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்ததா நம்ம செய்தித்தாள்கள்ல பாக்குறோம். ஆல்ரெடி அண்ணா யூனிவர்சிட்டி அங்க பெரிய ஒரு பிரச்சனை நடக்கக்கூடாத சம்பவம் இங்க தமிழகத்துல நடந்ததால அதை அதை நோக்கி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. பட் இதுவும் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் நம்ம இன்டர்வியூ கேட்டிருக்கோம். என்ன வழக்கு, எதற்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு திரு காமெடி நடிகர் எஸ்.வி.சேகர் அவர்களுக்கு?
பாவம், சி இந்த ஜோக்கர் அரசியல்ல ஒரு ஜோக்கர் வந்து பலியா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வழக்கு வந்து இப்போ டுவெண்ட்டி எயிட்டீன் நினைக்கிறேன். இப்போ பன்வரிலால் புரோஹித் வந்து கவர்னரா இருக்கும்பொழுது ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ், ஒரு விழா முடிச்சுட்டு வராரு. அப்ப அவரை நிருபர்கள்லாம் சூழ்ந்து சில கடினமான கேள்விகளை நினைச்சு கேட்கும் பொழுது சில கேள்விக்கு ப- பதில் சொல்லாம ஃபைனலா வந்து ஒரு பெண் நிருபர் ஆஹ் அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க. அத அவரோட இதுல வந்து கன்னத்தை தட்டிட்டு போயிடுறாரு. அது ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளான விஷயமா பார்க்கப்பட்டது. எப்படி ஒரு ஆளுநர் வந்து இந்த மாதிரி ஒரு பெண் நிருபர் மேல கன்னத்துல கை வைக்க, அது வந்து ஒரு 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 செக்ஷுவல் இன்டென்ட்டோட பார்க்கப்பட்டு ஒரு பெரிய செய்தியா அஹ், ஊடகம் ஃபுல்லா வரும்பொழுது அப்போ இருதரப்பட்ட விவாதங்கள். அவர் வந்து ஒரு ஒரு இதுவா தான் பண்ணாரு, அதை வந்து ஒரு மெலிஷியஸ் இன்டென்ட்டோட நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இல்லைன்னு சொல்லியும், இல்ல இது மாதிரி ஒரு ஆளுநர் வந்து பண்ணது தப்புன்ற சொல்லியும், அந்த வழக்கம் போல அந்த ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ஊடகங்கள் பண்ண விஷயங்கள், அதற்கு அதை ஒட்டி ஒரு ஃபேஸ்புக்ல ஒருத்தர் போஸ்ட் போடுறாரு. அஹ் கொ- கொஞ்சம் தரைக்குறைவா தான் போஸ்ட் போடுறாரு. அவர் எப்படின்னா அந்த நிருபர்களை சாடியும் எப்பயுமே ஊடகத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த எப்படி அந்த சினி இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து ஒரு ஆக்ட்ரஸ் ஆக்டர்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஹீரோயினா ஒரு படத்துக்கு வாய்ப்பு வந்து அவங்கள வந்து சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்துட்டு தான் ஆஹ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிற தொனியில அஹ் நிருபர்களும் அஹ் சில விஷயங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க. நான் வந்து ரொம்ப டீசெண்டா பேசுறேன். அந்த பதிவுல வந்து டெரோகேட்டரியா ஓப்பனா இருந்தது. காம்ப்ரமைஸ் பண்ணி தான் வராங்க பொசிஷனுக்கு, இது வந்து ஒரு வேசி ஊடகம்ன்ற மாதிரி ஒரு ஒரு தரக்குறைவான சில அஹ், இதை போட்டு எழுதுறாரு. அதை வந்து நம்மால் ஜோக்கர் ஃபார்வர்ட் பண்றாரு, ஃபேஸ்புக்ல ரீபோஸ்ட் பண்றாரு. பண்ணும்பொழுது சில வரிகளையும் சேர்த்து போடுறாரு. அதாவது ஒரு டைட்டில் மாதிரி ஏதோ போடுறாரு. மதுரை அஹ், காமராஜ் யூனிவர்சிட்டி கவர்னர் கன்னம் ஏதோ சம்திங் ஏதோ போடுறாரு. எனக்கு சரியா நினைவு இல்லை.
அது ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளாச்சு. எப்படி இவர் வந்து பண்ணான்னு சொல்லிட்டு அவர் மேல கேஸ் கொடுத்தாங்க அந்த பத்திரிகையாளர் சங்கம், அந்த சம் ஒன் ஆஃப் the சங்கம், அவங்க கூட நிறைய சங்கம் இருக்க, ஸோ அதுல ஒன் ஆஃப் the சங்கம் வந்து ஒரு கேஸ் கொடுத்து அப்போ பெரிய பிரச்சனையாருது. உடனே அவர் வந்து விஷயத்தோடைய வீரியத்தை கருதி அந்த போஸ்டை டிலீட் பண்ணிட்டு மன்னிப்பும் கேட்கிறாரு. பட் ஆனா அதோடய நிக்கல. அது ஆக்சுவலா
இப்போ மன்னிப்பு கேட்டுட்டும் மேல்முறையீடு போயிருக்காங்களா?
ப்ரொடெஸ்ட் நடக்கிறது. அவர்
மன்னிப்பு கேட்டுட்டாரு. ஆனா அவரு
உடனே மன்னிப்பு கேட்டுட்டாரு, பதிவையும் நீக்கிட்டாரு. அவரு தப்ப உணர்ந்து பதிவை நீக்கிட்டாரு. பட் இருந்தாலும் அந்த சமயத்துல அது ஒரு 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 எக்ஸ்ட்ரா அந்த எப்படி அவர் பண்ணலாம் அப்படின்றதுல கேஸ் அவர் மேல தொடக்குறாங்க, இது பண்றாங்க. Not only in Chennai, I think Karur, Tirunelveli போன்ற இடத்துலயும் பலதரப்பட்ட கேஸ் போடுறாங்க. மல்டிபிள் கேஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துல இருந்து இதை நம்ம பார்த்திருக்கோம். குஷ்புக்கு, எச் ராஜாக்கு, ஆர் இப்போ உதயநிதி அப்படின்ற பல இடத்துல நம்ம அந்த மாதிரி கேஸ் பார்க்கணும். ஒரு ஒருத்தரை வந்து மென்டலா ஹராஸ் பண்ணணும், ஒரு இது ஸ்பாட் பண்ணணும் அப்படின்னா ஒரு இடத்துல இல்லாம பல விஜயகாந்துக்கு நடந்தது. ஸோ இந்த மாதிரி பல இடத்துல இருந்து கேஸ் போடும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நெருக்கடி. இப்போ ரீசெண்டா ரங்கராஜன் நரசிம்மன் அவருக்கும் அந்த முயற்சி தான். ஸோ அது அது ஒரு சாதாரண டெம்ப்ளேட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க இந்த திராவிட அரசியல் பண்றது. ஸோ அந்த கேஸ் எல்லாம் போடுறாங்க, இவர் பதிவை நீக்கிறாரு, மன்னிப்பு கேட்டுடுறாரு. பட் இருந்தாலும் அது ஒரு பெரிய பிரச்சனையா இருது. சில பத்திரிகையாளர்கள் வந்து அவர் வீட்டு முன்னாடி போராட்டம் பண்றாங்க, அதுல கலவரமும் ஏற்படுறது. அவர் வீட்டு மேல கல்லடியும் கல்லெடுத்து எறிகிறாங்க. இவரும் கேஸ் கொடுக்குறாரு ஃபோர்ஷோர் எஸ்டேட் போலீஸ் ஸ்டேஷன்ல. அந்த கலவரத்துல நடத்தினவங்க மேலேயும் கேஸ் இருக்கு. பட் நேமிங் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. பட் அதோடைய அந்த பிரிவிலையும் அவர் அந்த அந்த இதுலும் கேஸ் நடக்குது. ஸோ இது இப்படி போயின்னு இருக்கிற பொழுது இது வந்து அப்போ வந்து ஒரு எக்ஸ் எம்எல்ஏங்கிறதுனால அந்த எம்பி எம்எல்ஏ கோர்ட்டுல இவர் ஜாமீனுக்கு இது பண்றாரு, ஜாமீன் வருது இவருக்கு. பட் ஆனா கேஸ் நடக்குது தொடர்ந்து. குற்றம் அப்படிங்கறது நிரூபிக்கப்படுறது அவர் எழுதினதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஹைகோர்ட்டு, அப்புறம் அவர் சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு இது பண்றாரு, இந்த மாதிரி ஸ்டே பண்ணணும். சுப்ரீம் கோர்ட்னு சொல்லிட்டு நாங்க இந்த மாதிரி எல்லாம் கேஸ் எல்லாம் வந்து இது பண்ண முடியாது, ஹைகோர்ட் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறதோ அப்படிதான் சொல்லிட்டு டூ தௌசண்ட் தேர்ட்டீன் நினைக்கிறேன், I mean not thirteen, twenty three year something அந்த அந்த வாக்குல டுவெண்ட்டி அந்த அந்த வாக்குல. அதுக்கப்புறம் இப்போ ஹைகோர்ட் வந்து ரீசெண்டா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, அதாவது குற்றம் நிரூபிக்கப்படுறது. இது வந்து சில கேள்விகளும் கேட்கறாங்க. இதுதான் விஷயம். இதுல ஒரு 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 சமூக ரீதியா நம்ம பார்க்கும் பொழுது இது ஒரு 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 அதீதபட்ச ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் படி இது வேலிட் தண்டனை, ஜட்ஜு கொடுத்திருக்காரு, ஜஸ்டிஸ் சிஸ்டம் இருக்கு, அதுல ஒன்றும் நம்ம வந்து கேள்வி கேட்கறதுக்கு இல்லை. பட் அவர் மன்னிப்பு கேட்டு பதிவை நீக்கிட்டாரு. இருந்தாலும் அவர் மேல அந்த கேஸ் தொடர்ந்து பண்றதுல நம்ம கம்பேரிட்டிவா பார்க்கும் பொழுது ஆஹ் உதயநிதி இந்த மாதிரி ஆளுங்க மேலெல்லாம் சும்மா இருக்காங்க. ஆர் ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டா இப்பயே ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்ப என்ன கேக்குறாங்க, அவர் என்ன சொல்றாரு, யாரோ ஒருத்தர் போஸ்ட் போட்டாங்க, அதை நான் ரீபோஸ்ட் போட்டேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதுக்கு கேள்வி கேட்கறாங்க, உங்களுக்கு வந்து நீங்க வந்து படிச்சவர் தானே, உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஆனா இதே ரெண்டு நாள் முன்னாடி திருமாவளவன் மனு தர்மத்துல பெண்களை இழிவா பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பேசினார். ஒரு லாஸ்ட் இயரோ அதுக்கு முந்தின வருஷமோ ரொம்ப தரைக்குறைவா பேசினார். மனு தர்மத்துல இது மாதிரி இருக்கு, பெண்களை பத்தி இழிவா இருக்குன்ற மாதிரி. அவர் மேலேயும் கேஸ் போடப்பட்டது.
இல்ல, நான் அதுக்கு நீங்க சொல்ற மாதிரி மற்ற தலைவரை பத்தி நான் அதை கேட்க தான் வரப்போறேன். அதுக்கு முன்னாடி எஸ் வி சேகர் விஷயத்துல இன்னும் டவுட்டு.
இல்ல, இந்த விஷயத்தை இந்த இந்த விஷயத்தை கம்பேரிட்டிவாக சொல்றேன், கம்பேரிட்டிவாக சொல்றேன்.
அதுதான் அந்த கம்பேரிட்டிவ்ல தான் எனக்கு இன்னும் நிறைய இருக்கு. ஆ ராசா அவர்கள் இருக்கு, உதயநிதி அவர்கள் இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி எனக்கு இதே எஸ் வி சேகர் நடுவுல நம்ம பார்த்திருப்போம், நல்லா தான் பாஜக வேலை செஞ்சுட்டு இருந்தார், சப்போர்ட்டா இருந்தார். திடீர்னு வந்து ஒரு திருப்பம் வந்தது. இப்ப என்னன்னா பாலிஸ்டா சொன்னா ஒரு திமுக ஆதரவாளரே ஆயிட்டார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த கேஸுக்காக தான் அவர் திமுக பக்கம் போனதா வந்து வதந்திகள் வருது. அது வதந்தியா இல்ல உண்மையா?
வதந்தி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா எப்போ வந்து சி எஸ் வி சேகர் நான் ஏற்கனவே ஒரு ஜோக்கர்னு சொல்லிட்டேன். ஸோ அவர் சீரியஸா எடுத்துக்க முடியாது. பட் இங்க ஒரு மனிதாபிமான அடிப்படையில சில விஷயங்களை அவருக்கு அவருடைய கருத்து சார்ந்து நான் சொல்றேன், அவ்வளவுதான். ஆஹ் அப்போல இருந்தே ஃபர்ஸ்ட் இவங்க இவங்கெல்லாம் என்ன கும்பல்னா, ஆஹ் இவங்க தான் பெரிய ஆற்றல் மிகுந்தவர்கள், படிச்சவங்க, மத்தவங்க எல்லாம் வந்து வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிற ஒரு அரகன்ஸ், ஹைட் ஆஃப் அரகன்ஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த தற்கூரிகள்னு சொல்லுவாங்க இப்ப ரீசெண்டா அந்த வார்த்தை தற்கூரிகள். ஆஹ் அந்த ஒரு கேஸ் வரும்போது இவர் அப்ப அன்னைக்கே வந்து bjp யில இருக்கிற எல் முருகனு, ஆஹ் கேசவ விநாயகம் போன்ற தலைவர்கள்லாம் விமர்சித்து பேசியிருக்காரு. இவங்க எல்லாம் அவனுக்கு இது பண்ணல, இவங்க எதுவும் வேலை செய்யல அப்படின்லாம் சொல்லிட்டு, அதே காலகட்டத்துல தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் election காலகட்டத்துல அண்ணாமலையை பத்தி சொல்லும் பொழுது, ஆர் அண்ணாமலை வந்து ஒரு பெரிய ஐபிஎஸ் ஆபீசர், ஒரு இந்த மாதிரி ஆளுங்களை தான் நம்ம கட்சிக்கு தேவை, அவர் வந்து கண்டிப்பா மாற்றங்கள்லாம் ஏற்படுத்துவார்னு பேசின அதே வாய் தான் இன்னைக்கு அவரை பற்றி அவதூறா பேசிருக்கு. ஏன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அவர் வந்து பெண்களை இழிவா, ஆஹ் அந்த பெண் நிருபரை இழிவா சொல்லி ஒரு ஒரு ரீபோஸ்ட் பண்ணிருக்காருன்னா அவர் என்டோஸ் பண்றாருன்னு அர்த்தம். அதை வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டு ஒரு குற்றவாளியா கோர்ட்ல வந்து அதை பார்க்கும் பொழுது அதை எந்த கட்சி சப்போர்ட் பண்ணும்? ஆஹ் பாஜக போன்ற கட்சிகள் வந்து அதை சப்போர்ட் பண்ணாது. இதேதான் வந்து இப்போ மத்த கட்சி தலைவர்களுக்கும் நடந்ததை நம்ம பாக்குறோம். சோ அதனால வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணல, என்னை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறாமலையும் புகைச்சலையும் இவர் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அதை அதை அந்த அவருடைய கோபம் எல்லாமே வந்து காழ்ப்புணர்ச்சி, கோபம், பொறாமை, வஞ்சம், என்ன வேணா இவருடைய இவருடைய கோபம், வன்மம், ஆஹ் என்ன சொல்றது, புகைச்சல், ஆஹ் வைத்தெரிச்சல் எல்லாமே வந்து அண்ணாமலை மேல திரும்புது. அப்போ bjp ய சாடுறாரு. ஆனா இந்த விஷயத்த வந்து இதுதான் வந்து அவருடைய ப்ராப்ளமே. அவருக்கு வந்து யாரும் சப்போர்ட் பண்ணி பேசல, அவர் யாரும் ரெக்கக்னிஷன் கொடுக்கலன்ற அந்த இந்த விஷயத்துல அதை வந்து வெளியில காட்டாம இவர் பேசுறதெல்லாம் வந்து அகைன்ஸ்டா பேச ஆரம்பிக்கிறாரு. அதை நம்ம பாக்குறோம். நிறைய பேட்டிகளை அவரு அவரு டெரகேட்டரியா பேசுறதெல்லாம் பாக்குறோம். அதெல்லாம் முடிஞ்சு ஆஹ் என்ன வழி, இந்த மாதிரி ஒரு கேஸ் போயிடுச்சே என்ன பண்றதுன்னு தெரியாம இப்ப வந்து ஆப்போசிட் சைடுக்கு போயிட்டு சரணடைஞ்சிருக்காரு. அவ்வளவுதான். எப்படி சாட்சிக்காரன் காலில் விழுறதோட சண்டைக்காரன் காலில் விழலாம் அப்படின்ற
இல்ல, சண்டைக்காரன் காலில் உளுந்துமே வந்து பலன் இல்லையோ? திமுக அரசாங்கமும் எதுவும்
காலில் மட்டும். ஆமா, யார் பாத பூஜை பண்ணாங்களோ இல்லையோ, இவர் கண்டிப்பா பாத பூஜை எல்லாம் பண்ணிருப்பார். பாத பூஜை பண்ணி சரணாகதி அடைஞ்சிட்டாரு. பட் இருந்தாலும் அந்த
பார்த்து பேசுங்க. அப்புறம் உங்க மேலேயும் நாலு மணிக்கு வந்து நடவடிக்கை எடுத்தா PGurus Tamil பொறுப்பு இல்ல.
இல்ல, நான் எதுவுமே சொல்லலையே. நான் என்ன சொல்றேன், இவர் வந்து சரணாகதி என்ன பேசியிருக்காரு, ஒரு தேசிய கொள்கை உடையவர், தேசிய வாதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், சில அரசியல் லாபங்களுக்காக இன்னொருத்தர் ஆப்போசிட் கொள்கை உடையவர்களை வந்து சார்ந்து பேசும் பொழுது அது கண்டிப்பா அந்த ஒரு சந்தர்ப்பவாத அரசியலா தானே பார்க்கப்படும். இதுல தவ தவறு இல்லையே. எப்படி அவருக்கு ஒரு விமர்சனம் இருக்கோ நமக்கும் அதே மாதிரி அவர் மேல் அவர் செய்கை மேல விமர்சனம் இருக்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பாஜக போன்ற கட்சியை வந்து இது பண்ணாம அதோட ஃபாலோவர்ஸையும் சேர்த்து அவரு திட்டுறாரு. ஒரு கட்சி தலைவரை வந்து ஏகவர்ணத்துல அரைகுறையா பேசுறாரு. அப்படி இருக்கும்பொழுது அவருடைய சமூகத்துல வெளியே பொது வெளியில தானே பேசுறாரு. அப்ப பொது வெளியில அவர் வந்து விமர்சனம் செய்யும் பொழுது அதே விமர்சனம் அவர் மேலேயும் வைக்கலாம், தப்பே கிடையாது. சோ அதனால அப்பதான் வந்து இவர் வந்து ஒரு நாடகத்துக்காக வந்து சிஎம் போய் பார்த்தேன், டேட்டு வாங்குறேன்,
இல்ல, இன்னொன்னு அவர் ஆதங்கப்படுறது, இன்னொன்னு ஒரு கட்சி ரீதியா இருக்கேன், நமக்கு பின்னாடி ஒரு கட்சி நிக்கும் அப்படின்னு அவர் ஒரு ஆதங்கப்படுறது சரிதானே? அதுல என்ன தவறு இருக்கு?
கட்சி ரீதியா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. சரி, நான் இப்படி கேக்குறேன், இப்போ இந்த ஞானசேகரனை திமுக சப்போர்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? ஏன்னா திமுகல தான் அவர் இருந்திருக்காரு ஒரு பொறுப்புல. இப்போ ஞானசேகரன் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இப்ப திமுக சப்போர்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
இல்லையே, அவர் திமுக இல்லைன்னு அமைச்சரே சொல்றாரு.
சப்போர்ட் திமுக சப்போர்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? இப்ப இல்ல, அவர் நீக்கிட்டாங்க, what ever it is.
மாட்டாங்க மாட்டாங்க மாட்டாங்க.
அதே தானே, ஒரு குற்றவாளியா இருக்கும்போது எந்த கட்சி வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த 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 குற்றமும் நிரூபிக்கப்பட்டிருக்கு, கோர்ட்ல வந்து இதுவா இல்ல. இதுல வந்து ஒரு வெளியில இருந்து நின்னு பாக்குறதுதான் ஒரு சி ஒரு ஒரு பாஜக is a party with difference சொல்றது என்னன்னா, நம்ம வந்து யார் தப்பு பண்ணாலும் பாஜக வந்து அதுக்கு துணை போகாது. அதாவது இந்த மாதிரி ஒரு குற்றமா பண்ணாங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இப்போ பாஜக இருக்கிறவங்களே யாராவது தரைக்குறைவா பெண்களை இழிவுபடுத்தியோ, ஒரு சாதியை இழிவுபடுத்தியோ, இல்ல ஒரு தேச தலைவர்களை இழிவுபடுத்தியோ பர்சனல் விஷயத்த பண்ணோம், அதுக்கு வந்து bjp சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. எந்த பார்ட்டியும் சப்போர்ட் பண்ணாது. அதே மாதிரிதான் இவர் கேஸ்ல வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணலைங்கிற இவர இவருடைய ஆதங்கத்தை இவர் வேற முறை வெளிப்படுத்துறாரு. இவர் என்ன பண்ணிருக்கணும், போராடி இருக்கணும், மத்த மத்த விஷயம் எல்லாம் பண்ணிருக்கணும். இப்போ ஒரு குற்றம் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டாச்சு, ஒரு மாத சிறை தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு ஜட்ஜு சொல்லிட்டாரு. நாம ஒரு சைடு இந்த பாரபட்சத்தை பாக்குறோம்.
வாய்ப்பு இருக்கா? நிச்சயமா கைதுதான் இருக்கா, இல்ல மேல்முறையீடு பண்றதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கா?
எனக்கு தெரியல, ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு Supreme Court has clearly said that high court என்ன டிசிஷன் எடுக்கிறதோ அதுதான் சொல்லிட்டு, பட் இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்ட பிறகு திருப்பியும் கண்டிப்பா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு, போகலாம். அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது வந்து கம்ஸ் அண்டர் the legal இதனால நம்ம அந்த அளவுக்கு நம்ம லாயரோ அட்வொகேட்டோ கிடையாது, அதனால அது அவங்களுக்கு தெரியும். பட் நான் நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டாச்சு, அப்புறம் எந்த கட்சியும் சப்போர்ட் பண்ணாது. அதை நீ வந்து யாரா இருந்தாலும் சரி அதை நீங்க இது பண்ணிக்கணும். செகண்ட், இவர் வந்து கொஞ்சம் நஞ்சமா பேசினாரு. இவர் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே இவர் இவர் இவரு தான் வந்து இப்ப லீடர், இவர் லீடர் மெட்டீரியலா, இவரு தான் வந்து தலைவரா இருக்கணுமா. இதே மாதிரிதான் நிறைய தற்கூரிகளா சுத்திட்டு இருக்காங்க நிறைய பேர். சோ அப்படி பேசக்கூடியவர் நிறைய பேர் ஆன்டகனைஸ் பண்ணிட்டாரு. அப்படி இருக்கும்போது யார் சப்போர்ட்டுக்கு வருவாங்க? ரங்கராஜ நரசிம்மன் விஷயத்திலையும் நடந்தது கிட்டத்தட்ட அதுதான். அவருக்கு இழைக்கப்பட்டது ஒரு அநீதி அப்படின்றத பார்த்தாலும், பட் நிறைய பேர் முன் வந்து சப்போர்ட் பண்ணலைங்கிறதுக்கு one of the reasons one of the reasons வந்து அவர் வந்து நிறைய பேர் ஆன்டகனைஸ் பண்ணிட்டாரு, நிறைய பேரை ஒரு பகைச்சுக்கிட்டாரு. ஒரு ஒரு அந்த because C நீங்க சமூகத்துல ஒரு சமூக ஆர்வலரா ஒரு பொதுவா ஒரு விஷயத்த ஒரு காமன் காஸ்க்கு பண்ணும்பொழுது பலதரப்பட்ட விமர்சனங்கள் வரதான் செய்யும், பலதரப்பட்ட அட்வைஸ் வரதான் செய்யும். இப்ப அண்ணாமலைக்கு அட்வைஸ் பண்ணலையா, இல்ல மோடிஜிக்கு அட்வைஸ் பண்ணலையா, மோடிஜி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணணும், அமித்ஷா எப்படி election நடத்தணும், அண்ணாமலை எப்படி பார்ட்டி நடத்தணும் அப்படின்லாம் நிறைய பேர் அட்வைஸ் பண்றாங்களே. அதை வந்து கோவமா பார்த்தா நீ யாரா அண்ணாமலைக்கும் மோடிஜியும் அமித்ஷாக்கெல்லாம் அட்வைஸ் பண்றதுக்கு அப்படின்னு ஒரு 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 பார்வை இருந்தாலும், அவங்க ஒரு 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 ஆர்வத்திலையும் ஒரு ஒரு ஆதங்கத்திலையும் ஒரு விஷயத்திலையும் பண்றாங்கன்ற ஒரு புரிதலும் இருக்கணும். அவ்வளவுதான். அதுதான் தலைவர்களுக்கு அழகு, சமூக ஆர்வலருக்கு அழகு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது இவர் வந்து அந்த மாதிரி பண்ணல. இவர் மேலேயே நிறைய அலகேஷன் இருக்கு. இவரை வந்து பார்ட்டியில கூப்பிடல, என்ன யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணலன்ற. யூஸ் பண்றது என்ன இருக்கு ஆக்சுவலா? நீங்க பார்ட்டியில போய் சேர்ந்துட்டீங்கன்னா நீங்க தான் பார்ட்டிக்கு யூஸா இருக்கணும். பார்ட்டியை வந்து உங்க வச்சு யூஸ் பண்ணனா இது என்ன இந்த கான்ட்ராக்ட் ஜாபா அப்படின்னு தான் கேள்வி வருது. இது வந்து இந்த போக்கு வந்து இவர் மாதிரி பல தலைவர்களுக்கு இருக்கு. இப்ப கூட ரீசெண்டா குஷ்பு சொல்லியிருக்காங்க, பார்ட்டி என்ன யூஸ் பண்ணல, அவங்கள போய் கேளுங்க. என்ன யூஸ் பண்றது? நீங்க ஒரு பார்ட்டியில ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா நீங்க போய் பார்ட்டிக்கு என்ன தேவையோ பண்ணணும்.
இல்ல, அது அவங்க தமிழ்ங்கிறத சொன்னாங்க, இது வந்து கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாலை முரசுங்கிற ஒரு சேனலை டேக் பண்ணி அவங்க வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க. நான் அப்படி சொல்லலைன்னு.
அதே அதே மாலை முறை சொல்ல அதே நிருபர் வந்து திருப்பியும் வந்து இவங்களே சொல்லியிருக்காங்க, இதை இதை போடு இதை போடாதேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த ஒரு உள்குத்துக்கெல்லாம் வரல. நான் என்ன கேட்கிறேன், சில பேர் சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி என்ன கட்சி யூஸ் பண்ணிக்கல யூஸ் பண்ணிக்கல, கட்சியில உங்களை சேர்த்திருக்காங்க, ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் கட்சிக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும். கட்சியை உங்க யூஸ் பண்றதை விட நீங்க தான் போய் விஷயங்கள் கலந்து பண்ணணுங்கிறதான். அது ஒரு வேற விஷயம், விட்டுருவோம். இப்ப திருப்பியும் இவர்கிட்ட வருவோம். இவரு அந்த மாதிரி ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஹைட் ஆஃப் என்ன சொல்றது அரகன்ஸ்ல சில விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது கண்டிப்பா யார் சப்போர்ட் பண்ணுவாங்க? யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஒரு பிரச்சனை இருந்தா கூட நீங்க உள்ளுக்குள்ள பேசி தீர்த்துக்கணும், அதுவும் நீங்க பேசி தீர்த்துக்கல அப்படின்ற பொழுது இந்த நடவடிக்கை வந்து ஆஹ் கட்சி மேல நீங்க வந்து குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க என்ன பண்ணீங்க, கடைசியா எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க யார் நீங்க யாரெல்லாம் போய் மீட் பண்ணிருக்கீங்க, உங்க உங்க இதுக்கு ஒவ்வாத சில விஷயங்கள்லாம் மீட் பண்ணிருக்கீங்க. ஓகே, அவரோட அனாலஜி அனாலஜிலேயே சொல்றோம். அவர் சொன்னார் இல்லையா, ஒரு பெரிய தலைவாழையெல்லாம் போட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு ஓரத்துல கொஞ்சோண்டு ஒரு மலம் வச்சா அந்த சாப்பாடை நீங்க சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்ட கேட்டார் இல்லையா, ஒரு ஏதோ ஒரு ஒரு இதுல ஒரு உதாரணமா சொன்னார் இல்லையா, அதே உதாரணம் தான். இப்ப நீங்க என்னதான் பண்ணியிருந்தாலும் நீங்க சில விஷயங்களை வந்து அந்த மலம் இலையில வைக்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணிட்டீங்க, அப்ப கண்டிப்பா எல்லாமே அடிபட்டு போகும் இல்லையா? அதுதான் அதுதான் விஷயம்.
இப்ப இப்ப நீங்க முன்னாடியே சொன்னது ஓகே, இவர் வந்து இன்னொருத்தரோட ஷேர் பண்ணாரு சமூக வலைதளங்கள்ல, அதற்காக மன்னிப்பும் கேட்டுட்டாரு. பட் அதே மாதிரி ஆ ராசா அவர்களோ, உதயநிதி அவர்களோ, திருமாவளவன் அவர்களோ, வன்னியரசு அவர்களோ, எத்தனையோ தலைவர்கள், குறிப்பா சொன்னா அந்த புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கிற முக்காவாசி பேர் வந்து தரைகுறைவா தான் பேசுறாங்க. அவங்க மேல நடவடிக்கை எடுங்க, உதயநிதி அவர்கள் மேல ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போடலன்னு சொல்லிட்டு கோர்ட்டே கேட்டிருக்கு. இது ஒரு பாரபட்சமா இருக்கா அரசு?
கண்டிப்பா இது ஒரு ஹைட் ஆஃப் நெப்போட்டிசம், நார்சிசம் இருக்குதான், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. அதுலதான் நம்ம வந்து எல்லா விஷயத்திலும் ஒன்றுபடுறோம். மாற்று கருத்து, சிந்தனை, கொள்கை உடையவர்கள் கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஆளாடுறாங்கன்னு சொல்லும் பொழுதுதான் இது காமன் சப்போர்ட்னு சொல்றோம். இதுல ஒன்னும் இது அதுதான் நான் ஒரு விஷயம் சொல்ல வந்தேன். இதே இவர் என்ன சொல்ற இவர் என்ன பண்ணாரு, ஒருத்தர் ஃபேஸ்புக்ல எழுதின போஸ்ட ரீபோஸ்ட் பண்ணாரு, ரைட்டா? அதை டெலீட் பண்ணா கூட அது குற்றமா பார்க்கப்படுது. நீங்க ரீபோஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னு நீங்க தான் அதுக்கு அதுக்கு பொறுப்பு ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு இப்போ கோர்ட்டு பாக்குது. இதே விஷயத்துல திருமாவளவன் விஷயத்துல மனு தர்மத்துல சில விஷயங்களை தப்பா மேற்கோள் காட்டி அவர் வந்து பெண்களை, இந்து பெண்களை இழிவுபடுத்தி பேசுறாரு. அவர் மேலேயும் கேஸ் பதியப்படுறது. அதே கோர்ட் இப்ப என்ன சொல்றதுன்னா, ஆஹ் அவர் வந்து இருக்கிற அங்க இருக்கிறது தானே சொல்லியிருக்காரு, சோ திருமாவளவன் அதுக்கு பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவரை விடுவிக்கிறது. சோ அந்த ஒரு யார்ட் ஸ்டிக் காமனா இல்ல அப்படிங்கிற ஜஸ்டிஸ் சிஸ்டம்லயும் நம்ம பாக்குறோம். அதுல நாம வந்து சில விஷயங்களை கண்டிக்கிறோம். அது ரங்கராஜன் நரசிம்மனா இருந்தாலும் சரி, இல்ல இப்போ இப்ப எஸ் வி சேகரா இருந்தாலும் சரி, இல்ல சவுக்கு சங்கரா இருந்தாலும் சரி, ஆஹ் ஒரு அதீத ஒரு ஆர்வம் வச்சுக்கிட்டு அவங்க மேல ஒரு கேஸ் புனையப்படுறது. அதே சமயத்துல யார் மேலெல்லாம் கேஸ் போடணுமோ அவங்க எல்லாம் போடாம ஒரு ரொம்ப ஒரு மேம்போக்கா கையாளுட்டு போறது அரசு அப்படிங்கிறது அரசு மேல இருக்கிற குற்றச்சாட்டு. அது பல விஷயங்கள்ல ஊர்ஜிதமாகுது. பட் ஆனா இவரு வந்து என்ன பண்றாரு, இவரு போய் ஆர்கியூ பண்றாரு கோர்ட்ல, நான் வந்து கண்ணுல சொட்டு மருந்து போட்டுக்கிட்டேன், கண்ணு வந்து எனக்கு வந்து பிளர்ரா இருந்துச்சு, அப்ப தெரியாம நான் வந்து ரீபோஸ்ட் பண்ணிட்டேன், எப்படி அட்மின் வந்து தப்பு தப்பா ட்வீட் போட்டான்னு சொல்ற மாதிரி அஹ் தெரியாம கண்ணு இது போது கண்ணு உங்களை மருந்து போட்டீங்கன்னா உங்களை யார் போனை வச்சு நோண்ட சொன்னா? ஸோ கோர்ட் இதெல்லாம் வந்து ஏற்கிறதுக்கு தயாரா இல்லை. அவங்க என்ன, நீங்க படிச்சவர் தானே, நீங்க வந்து எம்எல்ஏ எம்எல்ஏவா இருந்தவங்க தானே, இது குற்றம்னு உங்களுக்கு தெரியலையான்ற ஒரு ரொம்ப ஒரு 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 என்ன சொல்றது, ரொம்ப டைட்டா கார்னர் பண்ணி தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆனா இவரு இவருடைய கர்மா, ஏற்கனவே இவரு நிறைய கர்மா பத்தி பேசுவார் இல்லையா? சோ கர்மா கம்ஸ் பேக். நம்ம என்ன தப்பு பண்றோமோ அது வந்து அதே விஷயத்துல வராது, வேற ஒரு விஷயத்துல வரும். இவர் பேசுறது கொஞ்சம் நஞ்சம் இல்லையே, எப்படியெல்லாம் வந்து இப்போ உமிழ்ந்திருக்காரு ஆக்சுவலா அவருடைய வன்மத்தை எல்லார் மேலையும். அஹ் அதனால இது கர்மா வேற ஒரு இதுல பால் ரோலா தான் பார்க்கணும். அதனால நம்ம சந்தோஷப்படலை, இதுல வருத்தம் தான் படுறோம். பட் இப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு நிமிஷத்துல அஞ்சு ஜோக் அடிக்கிறேன்னு சொன்னவரு ஆஹ் இப்ப ஃபுல்லாவே ஜோக்கர் ஆயிட்டாரே அப்படிங்கறத நம்மளுக்கு வருத்தமா இருக்கு. என்ன பண்றது? சோ இத வந்து பாஜகவோட இணைஞ்சு செயல்பட்டு அட்லீஸ்ட் அவர் வந்து பண்ணதுக்கு ஒரு விஷயமா இருந்திருக்கும். இவர் மேல கல் எறிஞ்சி அந்த கேஸ் என்ன ஆச்சு, அதுல குற்றவாளிகள் யாரு, அப்ப அவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்ற அந்த விஷயம் எல்லாம் பேசி இப்போ அவருக்கு பேசுறதுக்கு யாருமே இல்லையே. ஏன்னா admk ல இருந்தாச்சு, congress ல இருந்தாச்சு, bjp ல இருந்தாச்சு, ஃபைனலா இப்போ dmk க்கு போயிட்டு dmk வும் கைவிட்ட மாதிரி தான் ஆச்சு.
இப்ப அவரோட வாழ்க்கை என்ன ஆக போகுது? இறுதியான கேள்வியா?
சி அவர் வாழ்க்கை என்ன ஆகுதுன்னா அது நாம எப்படி சொல்ல முடியும்? அது அவரு ஒருத்தர் வாழ்க்கையை அவங்க தான் செதுக்கிறது. நான் என்ன பாக்குறேன்னா, இதுல இதுல மெசேஜ் என்ன, நாம எப்படி எடுத்துக்கணும்னா, பொது வழியில நாம பேசும்பொழுது நம்ம பேச்சு மிக உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. நாம கவனிக்கப்படாமல் இருந்தாலும் நாம வந்து கொஞ்சம் கவனமா தான் பேசணும் சில விஷயத்துல. அதை வந்து நம்ம என்னைக்குமே விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கறதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். அது வந்து ஒரு ட்வீட் போடுறதா இருக்கட்டும், இல்ல இன்ஸ்டாகிராம் ரீல்ல போடுறதா இருக்கட்டும், இல்ல ஃபேஸ்புக்ல ஏதாவது போஸ்ட், ரீட்வீட்டு, ரீபோஸ்ட் என்ன பண்றதா இருக்கட்டும், ஒரு பொது வழியில ஒரு விஷயம் நம்ம பண்ணும்பொழுது அதை ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும் அப்படிங்கிறத பாக்குறோம். இது இது வந்து அடிப்படையான ஒரு தர்மம், பேசிக் எட்டிகெட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதை மீறி காலதேச சந்தர்ப்பம்னு இருக்கு இல்லையா, அந்த சந்தர்ப்பத்துல இப்ப இருக்கிற ஒரு இந்த டிமாடல் ஆட்சியில நாம நிறைய கேஸ பார்த்திருக்கோம். யார் மேலேயாவது டார்கெட் பண்ணி சில அந்த இதை பண்றதும், சில பேரை வந்து ஃப்ரீலான்ஸா விட்டு கொடுக்கற மாதிரி சில விஷயங்களை நம்ம பாக்குறோம். ஆஹ் அப்படி இருக்கிற காலகட்டத்துல இன்னும் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கறதான் வேண்டுகோளா இருக்க தவிர இதுதான் நம்மளுடைய பாடம். அதே சமயத்துல ஆஹ் யாரா இருந்தாலும் ஆஹ் வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம், ஆஹ் நாணயம் மிக முக்கியம். சில பேர் நாணயத்துக்காக பேசுறாங்க, பட் ஆனா நான் நயத்துக்காக பேசணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இதுதான் நாம வந்து நேயர்களுக்கும் மற்ற பொதுமக்களுக்கும் சொல்ல வேண்டிய கருத்து. கேர்ஃபுல்லா இருங்க, வார்த்தையை விடாதீங்க. அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கோபம் இருக்குதுன்னா அதை எப்படி பதிவு பண்ணணுமோ அந்த முறையில பதிவு பண்ணுங்க. அதனால தவறான வார்த்தை பிரயோகங்கள், ஒரு ஏக வசனங்கள், ஆபாசமான ஒரு பிரயோகங்கள் அந்த மாதிரி எல்லாம் பண்ணும் பொழுது அதோடைய பலனை நம்ம அனுபவிக்கத்தான் வேணும். இன்னைக்கு இது மாதிரி அனுபவிக்காட்டும் வேற மாதிரி விஷயத்துல கர்மா வந்து will come back அப்படிங்கிறது தான் உசித்தம். ப்ராபப்ளி இவர் வந்து இப்போ ஆவி ஜோசியம் ஏதாவது கேட்டிருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு, ஏதாவது கூப்பிட்டு இந்த மாதிரி ஆகுதே, அரெஸ்ட் ஆகுதே, என்ன பண்ணலாம் அப்படின்றது கேட்டிருக்கலாம். இவர் கூட இருந்த இவர் சப்போர்ட் பண்ணவங்களாம் என்ன பண்ணாங்க? இப்போ அவங்களாம் சும்மா தானே இருக்காங்க, என்ன பண்ண முடிஞ்சது? அதனால எனக்கு வந்து வருத்தம் தான். S V Sekar as a person, அவர் என்னதான் பாஜக மேல, அண்ணாமலை மேல, மற்ற தலைவர்கள் மேல நிறைய தவறான விஷயங்கள் சொல்லி பண்ணியிருந்தாலும் அவருக்கு நடந்தது வருத்தமான விஷயங்கள் வந்து காமனா bjp யில உள்ள தொண்டர்கள் எல்லாருமே என்னோட கருத்துக்கு ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது தப்பு தான். பட் இன்னைக்கு அவர் மேல வழக்கு வந்து கோர்ட்ல இருக்கு, கோர்ட்ல ஊர்ஜிதம் பண்ணிருக்காங்க குற்றம்னு சொல்லிட்டு. அவருக்கு உண்டான ஒரே ப்ரொவிஷன் நெக்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு அதை எப்படி வாதிட்டு வெளில வருதுங்கிறது தான். அப்ப அதை அவர் தான் பாத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ண முடியும், நம்ம வந்து இறைவனை தான் வேண்டிக்க முடியும், அவ்வளவுதான்.
நிச்சயமா நான் நயத்துக்காக பேசுறான்னு சொல்றீங்க, நாணயத்துக்காக. அவங்களுக்கும் பசிக்கும்ல, பொறுத்து வந்து பார்ப்போம் எஸ் வி சேகரோட வழக்கு எந்த மாதிரியான திருப்புமுனை கொடுக்குதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
ஜெயஹிந்த்.